அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மௌனம் கலைத்த செங்கோட்டையன். அதிமுகவின் நலனுக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்தித்தேன். செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் மூத்த தலைவர், செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அதிமுகவினுடைய அமைச்சர், மேலும் செல்வி ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். எனவேதான் இவர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் தேர்தலை முன்னெடுத்து நடத்தக்கூடிய முக்கிய பொறுப்பு இவரிடம் வழங்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். குறிப்பாக டெல்லிக்கு சென்ற இவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றோர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். 2 நாட்கள் அங்கு தங்கியிருந்த இவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களான அண்ணாமலை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றோர்களோடும் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதன் பின்பு தமிழகம் வந்தார். மீண்டும் டெல்லி செல்வார் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக டெல்லிக்கு சென்று ஒரு சில தலைவர்களை சந்தித்து பேசியதாக சொல்லப்படுகிறது. 2 நாட்களுக்கு முன்பாக மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். அப்பொழுது ஒரு தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த போது செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் நிர்மலா சீதாராமனை சென்று சந்தித்ததாக கூறப்படுகிறது. இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரே டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை மட்டுமே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அதற்கு பின்பு 3 முறை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்தித்து செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தி வருகிறார். அதிமுகவில் என்னதான் நிகழ்ந்து வருகிறது? ஒருவேளை செங்கோட்டையன் அதிமுகவை கைப்பற்ற தொடர்ந்து முயற்சித்து வருகிறாரா என்ற கேள்வியும் எழுந்த வண்ணம் இருந்தது. இதுவரையிலும் 2 தரப்பிலிருந்தும் எந்தவிதமான பதிலும் வெளிவரவில்லை. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி சென்று வந்தபோதும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசிய பின்பும் செய்தியாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் அனைத்தும் நன்மைக்கே என்று மட்டும் பதிலளித்துவிட்டு சென்று விட்டார். எந்தவிதமான விளக்கத்தையும் அளிக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது அதிமுகவின் நலனுக்காக மட்டுமே நான் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்தித்து பேசுகிறேன், எனது நலனுக்காக இல்லை என்று மட்டும் பதிலளித்துவிட்டு சென்று விட்டார். மேலும் அதிமுகவின் மூத்த தலைவரான வைகை செல்வன் அவர்கள் செங்கோட்டையன் செல்வாக்கு இல்லாத தலைவர், அவரை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை. மிக விரைவில் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவார், எடப்பாடி பழனிசாமி மௌனம் களைவார், செங்கோட்டையனை பற்றி மிக விரைவில் அவர் பேசுவார் எனவும் கூறியிருந்தார்கள். இதேபோன்று அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான OS Maniyan அவர்களும் அதிமுகவினர் அனைவரும் வெளியேறிய பின்பு சட்டமன்றத்தில் செங்கோட்டையனுக்கு என்ன வேலை என அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதற்கு அவரோ கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் அவர்தான், அவர் பதிலளிக்க வேண்டும் என்பதனால் தான் சட்டமன்றத்திற்கு சென்றார், மற்றபடி ஒன்றும் இல்லை என கூறப்படுகிறது. நேற்று அதிமுகவினர் யார் அந்த தியாகி என்ற பேச்சை அணிந்து கொண்டு சட்டமன்றத்திற்குள் சென்றார்கள்.
டாஸ்மாக் ஊழலை விசாரிக்க வேண்டும் எனவும் சபாநாயகருக்கு கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். இதற்கு முன் அனுமதி பெற வேண்டும், நீங்கள் முன் அனுமதி பெறாமல் திடீரென இந்த விவாதத்தை கையில் எடுக்கச் சொன்னால் என்னால் முடியாது என நிராகரித்து விட்டார். இதனால் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டார்கள். அமளியில் ஈடுபட்ட 11 சட்டமன்ற உறுப்பினர்களை அவை நடவடிக்கையிலிருந்து இன்று ஒரு நாளுக்கு சஸ்பெண்ட் செய்கிறேன் என அப்பாவு அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அப்பொழுதும் அவர்கள் வெளியேறாததால் சபை காவலர்களின் மூலமாக அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அப்பொழுது செங்கோட்டையனும் அவர்களோடு வெளியேறினார். பின்பு மீண்டும் சட்டமன்றத்திற்கு வந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசிவிட்டு சென்றார். இதைத்தான் செய்தியாளர்களும் பேசியிருந்தார்கள். இப்படி செங்கோட்டையன் அதிமுகவில் உள்ள தலைவர்களுக்கு எதிராகவும் அதிமுகவினருக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் உடைகிறதா என்ற கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் யாரும் பதிலளிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியோடு 2 மாத காலமாக செங்கோட்டையன் கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். அப்பொழுதே செங்கோட்டையனை நீக்கிவிடலாமா என்ற ஆலோசனையில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையனுக்கு பக்கபலமாக பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுகவின் மூத்த தலைவர்களான தம்பிதுரை, CV Shanmugam, SP Velumani, Thangamani போன்ற முக்கிய தலைவர்களும் இடம்பெற்றுள்ளார்கள் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையனை வெளியேற்றினால் மீண்டும் ஒரு பிளவு ஏற்படுமா அல்லது கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துமா என்ற சந்தேகத்தில்தான் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி அமைதி காத்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.